ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு ஆராய்ச்சிக்காக பயணம் மேற்கொண்ட சுனிதா வில்லியம்ஸும் விச்மோர் அப்படின்ற இரண்டு விண்வெளி வீரர்களும் அங்கே இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு திரும்பி வர்றத ஒரு சில சிக்கல்ல வந்து மாட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பத்தியும் இந்த சர்வதேச விண்வெளி மையம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை பத்தியும் ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அமெரிக்காவோட Nasa ஆராய்ச்சி நிலையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனியார் விண்கலத்தை ஊக்குவிக்கும் வகையில ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு, அதாவது சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துக்கு போயிங் நிறுவனத்தை சேர்ந்த ஸ்டார்லைனர் அப்படின்ற விண்கலத்தை வந்து ஆராய்ச்சிக்காக அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த விண்கலத்துல சுனிதா வில்லியம்ஸை வந்து பாத்தீங்கன்னா அனுப்புறதுக்கு முடிவு பண்றாங்க. ஸோ இந்த சுனிதா வில்லியம்ஸ்ன்றவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஏற்கனவே இவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தடவை விண்வெளி பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. அதிக அளவுல விண்வெளியில பயணம் செஞ்சவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுனிதா வில்லியம்ஸ் அப்படின்றவங்க தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா விண்வெளியில கிட்டத்தட்ட ஐம்பது மணி நேரம் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி புளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய கென்னடி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இந்த போயர் நிறுவனத்தோட ஸ்டார் லைனர் அப்படின்ற விண்கலத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுனிதா வில்லியம்ஸும் புச்மோர் அப்படின்ற இவங்க ரெண்டு விண்வெளி வீரர்களும் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட பயணத்தை ஜூன் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த போயர் நிறுவனத்தோட ஸ்டார் லைனர் அப்படின்ற விண்கலத்துல டிராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது சர்வதேச விண்வெளி மையத்தை வந்து இவங்க போய் அடையிறாங்க. இது உள்ள போன உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுனிதா வில்லியம்ஸ் ஒரு ஸ்கூல் கேர்ள் மாதிரி நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடின்னு அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் உள்ள நுழைஞ்சாங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சோசியல் மீடியால நல்லாவே வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த மீன் குழம்பு கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து சாப்பிட்டது, அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வீடியோவா வந்து பதிவிட்டாங்க சுனிதா வில்லியம்ஸ். கடந்த அஞ்சாம் தேதி இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இவங்களோட டிராவல் ஆரம்பிச்சது. அங்க இருந்து அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பது நாட்கள் சர்வதேச விண்வெளி மையத்துல இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சியை முடிச்சுட்டு பத்தாவது நாள் இவங்க வந்து பூமிக்கு திரும்பணும். ஆனா திட்டமிட்டபடி இவங்க பதினாறாம் தேதி திரும்பல. இவங்க திரும்பாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த போயர் நிறுவனம் தயாரிச்ச ஸ்டார்லைனர் அப்படின்ற விண்கலத்துல ஹீலியம் வாயுவோட கசிவு அதிகமா இருக்கு, அதனால தான் இவங்களால் வந்து திரும்ப முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுனிதா வில்லியம்ஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஹீலியம் வாயு கசிவுனால் அப்படி என்ன பெரிய பாதிப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதல்ல ஹீலியம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இது வந்து ஒரு வேதியியல் தனிம கூறு. ஹீலியம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா அந்த விளம்பர பலூன் எல்லாம் பறக்க விடுவாங்க பாத்தீங்களா? இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய துணி கடைங்களோட மேலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விளம்பரத்துக்காக இந்த பலூன் எல்லாம் பறக்க விட்டுருப்பாங்க. ஸோ அந்த பலூன் வந்து பாத்தீங்கன்னா ஹீலியம் கேஸ்னால தான் வந்து அடர்த்தி குறைவா இருக்கிறதுனால மேல பறக்குது. ஸோ இந்த விண்கலத்தோட உந்து சக்தியை இயக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள், ஒரு தனிமம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹீலியம் தான். ஸோ இந்த ஹீலியம் கேஸே வந்து லீக் ஆகிறப்ப என்ன ஆகும்னா நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த விண்வெளியிலேருந்து பூமியை நோக்கி வர்றப்போ அது வேறு பாதையில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் விண்வெளியில அப்படியே நின்று போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விண்வெளியிலேருந்து வர்றது தாமதமாகுது அப்படின்னு வந்து Nasa சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டா நாங்கள் எலான் மாஸ்கோட விண்கலத்தை வந்து நாங்கள் அனுப்புறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குது. இந்த போயிங் நிறுவனத்தோட ஸ்டார் லைனர் விண்கலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பில்லியன் செலவுல தயாரிக்கப்பட்ட விண்கலம். சோ இந்த விண்கலத்துல இருந்து இவங்க திரும்பாம வேற ஒரு விண்கலம் மூலியமா இவங்க அழைத்து வரப்பட்டாங்கன்னா இந்த போயிங் நிறுவனத்தோட ஸ்டார் லைனர் விண்கலம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். சோ இதனால பாதிப்பு யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த போயிங் நிறுவனத்துக்கு தான். அதனால முடிஞ்ச வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த போயிங் நிறுவனம் அங்க இருக்கக்கூடிய அந்த விண்கலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செஞ்சுட்டு தான் கீழே வரணும் அப்படின்ட்டு தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர அதை தவிர்த்து வேற விண்கலத்தை அனுப்பி அவங்க கூட்டிட்டு வர்றதுன்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ இந்த ஸ்டார் லைனர் விண்கலத்தோட நிறுவனம் அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, பூமியிலிருந்து விண்கலத்துக்கு நாங்க ஒருத்தரை அனுப்புறோம் இந்த விண்கலத்தின் மூலியமா, திரும்பவும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு வரோம்னா ஒரு ஒரு மடங்கு ஹீலியம் வாயு தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். நாங்க அந்த விண்கலத்துல கிட்டத்தட்ட ஆறு மடங்கு ஹீலியம் வாயு வந்து நிரப்பி வச்சிருப்போம். ஸோ என்னதான் லீக்கேஜ் ஆனாலும் அவங்க திரும்பவும் பூமிக்கு திரும்பி வர்ற அளவுக்கு அந்த ஹீலியம் வாயு போதுமான அளவு அதிகப்படியாவே அதுல இருக்கும். ஸோ தாராளமா அவங்க திரும்பி வரலாம்னு சொல்றாங்க. இவங்க இப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எழுநூறு பில்லியன் செலவு பண்ணி இவங்க இந்த விண்கலத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த விண்கலம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த தோல்வி வந்து பாத்தீங்கன்னா இந்த போயிங் நிறுவனத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழும். ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேற்கொண்டு எந்த ஒரு விண்கலமும் தயாரிக்காத அளவுக்கு இவங்களோட நிறுவனம் வந்து பாதிக்கப்படும். அதனால இந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தை சரி பண்ணிட்டு அவங்க திரும்பவும் கீழே வர்றதுக்கு தான் முயற்சிகள் நடைபெறுமே தவிர, நம்ம நாசா சொல்ற மாதிரி எலான் மாஸ்கோட விண்கலத்தை அனுப்பிச்சு அதுல இருந்து அவங்கள ரிட்டர்ன் பண்ணி கூட்டின்னு வர்றது அப்படின்றது ஒரு சாத்தியப்படாத விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வதேச விண்வெளி மையம் அதை பத்தின ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த சர்வதேச விண்வெளி மையத்தை விண்வெளியில எப்ப நிறுவனாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நிறுவனாங்க. இதை நிறுவனது வந்து பாத்தீங்கன்னா நாசா கிடையாதுங்க, ஒன்றிய சோவியத் ரஷ்யா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வதேச விண்வெளி மையத்தை வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிற பொறுப்பை தான் வந்து பாத்தீங்கன்னா நாசா எடுத்துக்கிட்டாங்க. இந்த சர்வதேச விண்வெளி மையத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவோட பங்கு மட்டும் தான் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ரஷ்யா மட்டும் இல்லைங்க, கனடா, அமெரிக்கா, ஜப்பான் அப்படி ஒவ்வொரு நாட்டோட அமைப்பும் ஒவ்வொரு நாட்டோட பங்கும் அந்த சர்வதேச விண்வெளி மையத்துல இருக்கும். ஒவ்வொரு நாட்டோட லேபும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி அறைகளா வந்து செயல்பட்டுட்டு வருது இன்னைக்கு வரைக்கும். இந்த பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நம்ம போயர் நிறுவனம் தயாரிச்ச இந்த ஸ்டார்லைனர் விண்கலம் சென்றடைறதுக்கான கால நேரம் எவ்வளோன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மணி நேரம். ஆனா அங்கிருந்து, அதாவது அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து பூமிக்கு திரும்பவும் வரக்கூடிய கால அளவு எவ்வளோன்னு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறு மணி நேரம் தான். இந்த கால அளவு எதனால மாறுபடுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் இருக்குது பாத்தீங்களா, இது இப்படி ஸ்டாண்டர்டா வந்து அங்க நின்றுட்டு இருக்காதுங்க. நம்ம பூமியை சுத்தி சர்வதேச விண்வெளி நிலையம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வேகத்துல சுத்திட்டே இருக்கும். அப்போ பூமியில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருபத்தி ஆறு தடவை உதிக்கிறது வந்து இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் பார்க்கும். ஸோ இந்த இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வேகத்துல சுத்திட்டு இருக்கிற இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நம்ம இந்த ஸ்டார் லைனர் விண்கலம் வந்து போய் அடையணும்னா அதோட சுற்றுவட்ட பாதையில, அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தோட சுற்றுவட்ட பாதையில போயிட்டு முதல் செட்ரேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தோட ஜாயிண்ட் ஆகும். ஜாயிண்ட் ஆனதுக்கு அப்புறம் இவங்க நம்ம சுனிதா வில்லியம்ஸ் உள்ள போயிட்டு அந்த ஆடி பாடின டான்ஸ் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து பூமிக்கு வெளியில வரக்கூடிய அந்த கால அளவுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி நேரம் தான். நம்ம விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போறதுக்கு ஆறு மாத காலங்களுக்கு முன்னாலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிதீவிர பயிற்சி எடுப்பாங்க. இவங்க எந்த இடத்துல பயிற்சி எடுப்பாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா இத்தாலி நாட்டுல இருக்கக்கூடிய சாண்ட்ரியா மலை குகை பாறையில தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க முதல் பயிற்சி எடுப்பாங்க. அந்த குகையில தான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சமே உள்ள போகாதுங்க. ஸோ அந்த ரிஸ்கான குகைக்குள்ள போயிட்டு முதல் மூணு மாசம் அங்க தங்கி இருந்து அங்க இருக்கக்கூடிய குகையில இவங்க வந்து சாதாரணமா வாழணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போறதுக்கு முன்னால அந்த விண்கலத்தோட அட்மாஸ்பியருக்கு இங்க இருக்கக்கூடிய குகையோட அட்மாஸ்பியர் ஓரளவுக்கு காம்பன்சேஷன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாசாவோட பயிற்சி மையம் ஒண்ணு இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நீருக்கு அடியில ஒரு மூணு மாசம் இவங்க ட்ரைனிங் எடுக்கணும். இப்படி உயிரை பணைய வச்சு ரிஸ்க் எடுத்து பயிற்சிகள் எல்லாம் முடிச்சுட்டு விண்வெளிக்கு போயிட்டு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஆராய்ச்சிகளை முடிச்சுட்டு தன்னுடைய வாழ்நாளே வந்து பாத்தீங்கன்னா இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த விண்வெளி வீரர்களோட சம்பளம் எவ்வளோன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் தாங்க. ஸோ இந்த விண்வெளி ஆராய்ச்சிக்காகவும் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா தங்களோட வாழ்நாளை அர்ப்பணிச்சுக்கிட்டு இதுக்காகவே தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளுடைய விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விண்வெளியில வந்து மாட்டிக்கிட்டு திரும்ப வராம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க நல்லபடியா பத்திரமா திரும்பி வரணும்னு நாம எல்லாரோட சேர்ந்து கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி, நன்றி, நன்றி.